வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை முழுமையாக செயற்படுத்த முடியாமைக்கு அரசியலே காரணம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் கண்காணிப்பு மற்றும் மிரட்டல் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை இலங்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. கொள்கையற்ற தரப்புகளின் கூட்டணி முயற்சியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணையாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி குழுவின் உறுப்பினர்களையும் பாதுகாப்பு பணிகளில் உள்வாங்கும் கோரிக்கையை ஏற்று 5 உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாளை நீதிமன்றத்தில் முன்னிலையாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொதிகளின் பெறுமதி 69 மில்லியனிற்கும் அதிகம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மருதடி ஒழுங்கையில் உள்ள வீடொன்றில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. யாழ தேசிய பூங்காவில் தற்காலிகமாக மூடப்பட்ட சாலைகள் இன்று முதல் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் அனைத்து இராணுவ உதவிகளையும் நிறுத்துவது தற்காலிக நடவடிக்கை என்று மைக் ஜான்சன் தெரிவித்துள்ளார். கனடா வரியை அதிகரிக்குமானால் அமெரிக்கா தனது பரஸ்பர வரியை அதே அளவில் அதிகரிக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை முழுமையாக செயற்படுத்த முடியாமைக்கு அரசியலே காரணம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
அரசியல் காரணங்களால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை முழுமையாக செயற்படுத்த முடியாத வகையில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளன. ஒரு கணக்காளர் இல்லாமைக்கு அரசியல் தலையீடே காரணமாக அமைந்துள்ளது. இதனால் செயலகத்தின் பல பகுதிகள் செயற்பட முடியாமல் உள்ளது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடயதானத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்முனை வடக்கு பிரதேச செயலக அலுவலகம் 1989 முதல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை பத்திரம் மற்றும் குறிப்பாணை மூலம் உதவி அரசாங்க அதிபர் பிரிவாக்கப்பட்டது. 9/7/1993 என தேதியிட்ட அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் பொது நிர்வாக அமைச்சு இதனை 2 பிரதேச செயலகங்களாக தரமுயர்த்தியது.
இன்று துரதிர்ஷ்டவசமாக அரசியல் காரணங்களினால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை முழுமையாக செயற்படுத்த முடியாத வகையில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளன. ஒரு கணக்காளர் இல்லாமைக்கு அரசியல் தலையீடே காரணமாக அமைந்துள்ளது. இதனால் செயலகத்தின் பல பகுதிகள் செயற்பட முடியாமல் உள்ளது. படிப்படியாக கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்திற்கு மாற்றுவதற்கு தற்போது முயற்சிகள் நடைபெறுகின்றன. கடந்த அரசாங்கத்தில் இதனை உப அலுவலகமாக தரமிறக்கப் போவதாக பேச்சுக்கள் இடம்பெற்றன. இந்த அரசாங்கத்தின் ஆட்சியில் தரமிறக்கும் செயற்பாட்டை நிறுத்த வேண்டும். 1989இல் எடுக்கப்பட்ட முடிவு இது. அரசியல் தலையீடு காரணமாக இந்த பிரச்சினை நீடித்து வருகின்றது. வடக்கு கிழக்கை, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏனைய அனைத்து உறுப்பினர்களும் ஒத்துழைப்பார்கள் என்று நினைக்கின்றேன். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முழுமையாக இயங்குவதற்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். கடந்த காலங்களில் நடைபெற்றிருந்த அரசியல் தலையீட்டை இந்த அரசாங்கம் அனுமதிக்கப் போவதில்லை என்றால் நீங்கள் இந்த விடயத்தை செய்ய வேண்டும். எனவே இது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயத்திற்கு எமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
The issue of Kalmunai North Divisional Secretariat. Now, this Kalmunai North Divisional DS office has been recognized since 1989. It was created as a AGA division and then by Cabinet Memorandum 17 stroke 3 stroke 1993 and a memorandum dated 31 stroke 3 stroke 1993. The Public Administration Ministry upgraded this into divisional secretariats with the Cabinet Memorandum dated 9th of 9 07 1993, giving the approval. Now, since then, Honorable Minister, there have been interferences, unfortunately, due to political reasons, where this Kalmunai North Divisional Secretariat has not been able to fully function. Literally, systematically, political interference caused it to not have a accountant, and also several parts of the secretariat is unable to function. Several of its current functions are gradually trying to be removed to the Kalmunai South Divisional Secretariat. The previous government, there was a talk, was going to downgrade this into a sub-office. Now this must stop, Honorable Minister. This is what your government came into power for. This is a decision that was taken in 89. It has been in practice due to political interference. So I'm quite happy to work with the Honorable member who spoke just before me. I think all the other members representing the Northeast, particularly the Eastern Province, will also Cooperate, but we must allow the Divisional Secretariat for Kalmunai North to function fully. It is the right thing to do. It is the only thing that you can do if you are not going to allow political interference as has been for several years in the past. And I therefore urge you very strongly to take immediate action with this regard, and we will give you our fullest cooperation.
வடக்கு மற்றும் கிழக்கில் கண்காணிப்பு மற்றும் மிரட்டல் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை இலங்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
பயங்கரவாத தடுப்பு சட்டம் மற்றும் இணைய பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட கட்டுப்பாட்டு சட்டங்களை திருத்தவும், வடக்கு மற்றும் கிழக்கில் கண்காணிப்பு மற்றும் மிரட்டல் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்கவும் இலங்கைக்கு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை அழைப்பு விடுத்துள்ளது. மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் உலகளாவிய செயற்பாட்டு பிரிவின் இயக்குனர் மாரிட் கொஹோனன் ஷெரீப் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார். இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை ஊக்குவித்தல் என்ற தீர்மானம் 57(1) ஒரு புதுப்பிப்பை வழங்கிய அவர், புதிய அரசாங்கம் மனித உரிமைகளை நிலைநிறுத்தவும் புதிய சட்டங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்ற ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தி கூட்டணி நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றது. இது இலங்கை மக்களிடமிருந்து உருமாறும் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொள்ள ஒரு தீர்க்கமான ஆணையை குறிக்கின்றது. பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் சிக்கன நடவடிக்கைகள் சமூகத்தில் ஏழ்மையான மற்றும் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களை ஆழமாக பாதித்துள்ளன. எனவே கடன் வழங்குபவர்கள் இலங்கை அரசாங்கத்திற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் தனது தொடக்க உரையில் ஜனாதிபதி திசாநாயக்க பல தசாப்தங்களாக இனப்பிளவுகள் மற்றும் இனவெறியால் ஏற்பட்ட தீங்குகளை ஒப்புக்கொண்டார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் ஊழலை கையாள்வது மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வது உட்பட சில நீண்டகால மனித உரிமைகள் கவலைகளை நிவர்த்தி செய்வதாக அவர் உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் உள்நாட்டுப் போரின் போது மற்றும் முந்தைய கிளர்ச்சிகளின் போது நடந்த பெரிய அளவிலான மீறல்களுக்கும் பொறுப்புக்கூறல் இடம்பெற வேண்டும். இந்த குற்றங்கள் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் மற்றும் குற்றங்களுக்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும். புதிய அரசாங்கம் ஒரு சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்தை நிறுவ ஆரம்ப நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதுபோன்று காணாமல் போனவர்களின் அலுவலகத்தை சீர்திருத்தவும் வலுப்படுத்தவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களில் அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை அடைவதற்கும் சுயாதீனமான மற்றும் நம்பகமான உறுப்பினர்களை அரசாங்கம் நியமிக்க வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கிலுள்ள பாதுகாப்பு முகவர்களால் கண்காணிப்பு மற்றும் மிரட்டல் பற்றிய அறிக்கைகளை தமது அலுவலகம் தொடர்ந்தும் பெற்று வருகின்றது.
இது மிகவும் அடிப்படை பாதுகாப்புத்துறை சீர்திருத்தங்களின் அவசியத்தை எடுத்துக்காட்டுகின்றது. இலங்கையின் வரலாற்றில் இது ஒரு முக்கியமான வாய்ப்பாகும். பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான அர்த்தமுள்ள முன்னேற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இலங்கையின் கடந்த காலத்தை சீரழித்து வந்த தண்டனையின்மை சுழற்சியை உடைக்க வேண்டும். எதிர்வரும் செப்டம்பரில் இந்த பேரவைக்கு உறுதியான முடிவுகளை அறிவிக்க முடியும் என்று நம்புவதாக மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் உலகளாவிய செயற்பாட்டு பிரிவின் இயக்குனர் மாரிட் கொஹோனென் ஷெரீப் தெரிவித்துள்ளார்.
கொள்கையற்ற தரப்புகளின் கூட்டணி முயற்சியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணையாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ்த் தேசிய கொள்கை பிடிப்புடன் பயணிக்கும் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி கொள்கையற்ற தரப்புகளின் கூட்டணி முயற்சியில் இணையாது என்று தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி என்பன உள்ளூராட்சி தேர்தலில் இணையும் முயற்சிகளை எடுத்து வருகின்றன. இது குறித்து முன்னணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா அல்லது உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி கொள்கையளவில் ஓர் இணக்கப்பாட்டை எட்டுவதற்கே இணங்கினோம். கொள்கையளவில் இணங்குகின்ற போது அது மக்கள் ஏற்கக்கூடியதாக இருக்கும். ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியானது தமிழ்த் தேசத்தை காட்டிக் கொடுத்த தரப்புகளையும் கூட அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. அந்த பேச்சுக்களுக்கு எந்த அழைப்பும் எமக்கு விடுக்கப்படவில்லை. தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி சமஷ்டி, தமிழ்த் தேசிய அங்கீகாரம், சுயநிர்ணயம் ஆகிய கோட்பாடுகளின் கொள்கை பிடியில் உள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி இன்று ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியுடன் கூட்டுச்சேர அழைப்பு விடுத்துள்ளது. ஆகவே கொள்கையற்ற எண்ணிக்கையின் ஒருமைப்பாட்டை மக்களுக்கு காண்பித்து தேர்தலை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்படும் முயற்சியாகவே இதனை நாம் எண்ண முடியும். நாம் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்தமைக்கு பிரதான காரணமே கொள்கை பிரச்சினைதான். கூட்டமைப்பில் உள்ள அங்கத்தவர்கள் கொள்கை பிடிப்புடன் இருந்தபோது கூட்டமைப்பின் வெற்றிக்காக நாம் பாடுபட்டோம். அதேபோல தமிழ் மக்கள் பேரவையிலும் கொள்கை ரீதியான இணக்கப்பாடு இருந்த காலப்பகுதியில் நாம் மிக தீவிரமாக பணியாற்றினோம். அந்த வகையில் கொள்கையில் பிடியாக உள்ள நாம் தேர்தல் காலத்தில் மாத்திரம் கொள்கையற்று இணைய முடியாது என்று கூறியுள்ளார்.
சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி குழுவின் உறுப்பினர்களையும் பாதுகாப்பு பணிகளில் உள்வாங்கும் கோரிக்கையை ஏற்று 5 உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள் மற்றும் தடயங்கள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்ற நீதிபதி வ. ஆனந்தராஜா தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றுள்ளது. இதன்போது முறைப்பாட்டாளர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்னம் சுஹாஸ் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி தற்பரனும் முன்னிலையாகியுள்ளனர். இந்த நிலையில் வெறுமனே காவல்துறையினரை மாத்திரம் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தாமல் சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி குழுவின் உறுப்பினர்களையும் பாதுகாப்பு பணிகளில் உள்வாங்குகின்ற போது பாதுகாப்பினை உறுதிப்படுத்த முடியும் என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை ஏற்று சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி சங்கத்தின் 5 உறுப்பினர்களின் பெயர் விபரங்களை வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் குறித்த வழக்கானது தொடர் விசாரணைகளுக்காக திகதியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் செம்மணியிலே சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அகழ்வின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புகள் மற்றும் எலும்பு பாகங்கள் தொடர்பான வழக்கினுடைய கலந்தாய்வு மரியாதைக்குரிய யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அந்த வகையில் முறைப்பாட்டாளர் கிருபாகரன் சார்பில் நான் ஆஜராகியிருந்தேன். எங்களுடைய கரிசனைகளை நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தோம். அதாவது குறித்த எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மயானத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு உரிய முறையில் வழங்கப்பட வேண்டும் என்றும், போலீசாருடைய பாதுகாப்பிற்கு மேலதிகமாக குறித்த மயானத்தினுடைய அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு பணியிலும் மேற்பார்வை பணியிலும் ஈடுபடுவதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று கோரியிருந்தோம். எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று குறித்த சங்கத்தின் சார்பில் 5 உறுப்பினர்களை அந்த பணியில் ஈடுபடுவதற்கு நீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது. வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. எங்களை பொறுத்தவரையில் இது பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களினுடைய நீதி கோருகின்ற விவகாரத்தோடு தொடர்புபட்ட ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனைய விடயங்களுக்கு காலம் பதில் சொல்லும். நன்றி.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாளை நீதிமன்றத்தில் முன்னிலையாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாளைய நாள் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிடியாணை உத்தரவை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் நேற்று முன்னாள் மாத்தறை கொட்டவிலவில் உள்ள தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவார் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் அவர் அங்கு முன்னிலையாகாத நிலையில் வெலிகம காவல்துறை தலைமையகத்தின் அடுத்த நீதிமன்ற நடவடிக்கை நாளை என்பதால் அன்றைய நாள் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கட்டாய விடுமுறையில் உள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்ய காவல்துறை புலனாய்வு பிரிவுகளை ஈடுபடுத்தியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா காவல்துறை முன்னாள் காவல்துறை மா அதிபரை தேடி சோதனைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று அரசாங்கம் நம்புவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சரவை ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொதிகளின் பெறுமதி 69 மில்லியனுக்கும் அதிகம் என்று தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் 123 கிலோகிராம் கேரள கஞ்சா நேற்று அதிகாலை கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து நடத்திய தேடுதலில் மேலும் 24 கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வெற்றிலைக்கேணி ஸ்ரீலங்கா கடற்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து காவல்துறை விசேட அதிரடிப்படையினருடன் வத்திராயன் கடற்கரை பகுதியில் ஸ்ரீலங்கா கடற்படையினர் நடத்திய சுற்றி வளைப்பின் போதே கஞ்சா பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தேடுதலின் போது கடத்திச் செல்வதற்காக தயாரான நிலையில் வைக்கப்பட்டிருந்த 123 கிலோகிராம் கேரளா கஞ்சா முதல் கட்டமாக காவல்துறை அதிரடிப்படை மற்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் தொடர்ந்தும் சந்தேகத்தின் அடிப்படையில் குறித்த பகுதியில் மோப்ப நாயின் உதவியுடன் தேடுதல் நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொதிகளின் பெறுமதி 69 மில்லியனுக்கும் அதிகம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் மருதடி ஒழுங்கையில் உள்ள வீடொன்றிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மருதடி ஒழுங்கையில் உள்ள வீடொன்றிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது இன்று யாழ் மருதடி வீதியில் உள்ள இந்திய துணை தூதரகத்திற்கு அருகாமையில் உள்ள ஒரு வீடொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் யாழ் பெருமாள் ஆலயத்தில் கணக்காளராக பணிபுரிந்து வரும் சூழலில் கடந்த 3 மாத காலமாக தனிமையில் வசித்து வந்துள்ளார். 41 வயதான இரு பிள்ளைகளின் தந்தையே இன்று காலை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
யால தேசிய பூங்காவில் தற்காலிகமாக மூடப்பட்ட சாலைகள் இன்று முதல் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன.
யால தேசிய பூங்காவில் சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிகமாக மூடப்பட்டுள்ள குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சாலைகள் இன்று முதல் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 2 மணி முதல் சுற்றுலா பயணிகளுக்கு சாலைகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் யால தேசிய பூங்காவின் சாலை அமைப்பிற்கு ஏற்படும் சேதத்தை குறைப்பதற்கும் அதன் மூலம் அதன் சுற்றுச்சூழல் அமைப்பில் ஏற்படும் பாதிப்பை குறைப்பதற்கும் மார்ச் 1ஆம் நாள் முதல் யால தேசிய பூங்காவை தற்காலிகமாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதேவேளை மழை காரணமாக கடந்து செல்ல முடியாத சாலைகள் சுற்றுலா பயணிகளுக்கு தொடர்ந்து மூடப்படும் என்றும் யால தேசிய பூங்காவில் பெய்யும் மழையை பொறுத்து இந்த நிலைமை மாறக்கூடும் என்றும் வனவிலங்கு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் அனைத்து ராணுவ உதவிகளையும் நிறுத்துவது தற்காலிக நடவடிக்கை என்று மைக் ஜோன்சன் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் அனைத்து இராணுவ உதவிகளையும் நிறுத்துவது ஒரு தற்காலிக நடவடிக்கை என்று அந்நாட்டு சபாநாயகர் மைக் ஜான்சன் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் முடிவை ஆதரித்து கருத்து தெரிவிக்கும் போதே ஜான்சன் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், இது ஒரு தற்காலிக இடைநிறுத்தம், மேலும் இது ஒரு மீட்டமைப்பை செய்வதற்கான வழியாக பார்க்கப்படுகின்றது. ட்ரம்ப் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை கடந்த வாரம் நடந்ததை சரி செய்ய வாருங்கள் என்று அழைப்பு விடுத்துள்ளார்.
ட்ரம்புக்கும் உக்ரைனிய தலைவருக்கும் ஓவல் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் ஜெலன்ஸ்கி இப்போது இந்த ஒப்பந்தத்தை செய்ய விரும்புவதாக குறிப்பிட்டதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
கனடா வரியை அதிகரிக்குமானால் அமெரிக்கா தனது பரஸ்பர வரியை அதே அளவில் அதிகரிக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
கனடா அமெரிக்கா மீது பழிவாங்கும் நோக்கில் வரியை அதிகரிக்குமானால் அமெரிக்கா தனது பரஸ்பர வரியை அதே அளவில் அதிகரிக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரிகள் விதித்தமைக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் 30 நாட்கள் தற்காலிகமாக விடுத்திருந்த வரி கட்டுப்பாடு முடிவடைந்ததைத் தொடர்ந்து அனைத்து கனேடிய பொருட்களுக்கும் 25% வரியை விதித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் 25 வீத பதிலடி வரிகளை அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சில முக்கிய பொருட்களுக்கு விதிக்க உள்ளதாக ஜஸ்டின் ட்ரூடோ எச்சரித்தார். இந்நிலையில் ட்ரம்ப் தனது சமூக வலைதளம் ஒன்றில் ட்ரூடோவின் இந்த பழிவாங்கல் நடவடிக்கை குறித்து கடும் எச்சரிக்கையொன்றினை விடுத்துள்ளார். அவர் தனது பதிவில் அமெரிக்கா மீது பழிவாங்கும் வரியை ட்ரூடோ விதிக்கும் போது எமது பரஸ்பர வரி உடனடியாக அதே அளவு அதிகரிக்கும் என்பதை கனேடிய பிரதமர் ட்ரூடோவுக்கு விளக்குங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.